Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முட்டையை வச்சு ஈஸியாக ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். இது ரைஸ்க்கு சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இட்லி பேன் வச்சுக்கோங்க. நம்ம கீழே தண்ணி வச்சுருக்கோம். இதில் இட்லி பிளேட்டில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ முட்டை எடுத்தோம்ல, முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் பெப்பர் தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மேலே லைட்டாக தூவி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டை நமக்கு நல்ல ஸ்டீம் ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இப்போ இதை பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக சாஃப்ட் ஆனாலே போதும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
கூடவே சோயா சாஸ் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் மசாலா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சோம்ல முட்டை, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. முட்டையை வச்சு எப்போவுமே நீங்கள் மசால் பண்ணாமல் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. இந்த முட்டை மசாலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.